காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி அறுபத்தி ஐந்து. ஹிந்து சமூகத்தின் தோஷம். எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஹிந்து சமூகம்தான் இந்த பெரிய தோஷத்துக்கு பாத்திரமாக்கி கொண்டிருக்கிறது. மற்ற மதஸ்தருக்கு சக்தி வாய்ந்த ஆர்கனைசேஷன்கள் இருக்கிற மாதிரி நம் சமூகத்தை கவனிக்க யார் இருக்கிறார்கள்? மடம் என்று வைத்துக்கொண்டு உங்கள் பணத்தையெல்லாம் வாங்கி கொண்டு குருஸ்தானம் கொண்டாடி கொண்டிருக்கிற என்னால் தான் என்ன பிரயோஜனம்? ஆ சேது ஹிமாச்சலம். இந்த தேசத்தில் எங்கே ஒரு அனாதை ஹிந்து செத்து போனாலும் அவன் சரீரத்தை சாஸ்திரப்படி சம்ஸ்காரம் பண்ணுவதற்கு ஒரு ஏற்பாடு செய்ய எனக்கு கையாலாகவில்லை. ஆனாலும் இதில் குருஸ்தானம் என்ற பெத்த பேர் எனக்கு இருப்பதால் பொறுப்பு எனக்குத்தான் ஜாஸ்தி என்றாவது தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னால் முடிந்தது நம் சமூகத்தின் நிலைமை இப்படி இருக்கிறதே என்று நிஜமாக துக்கப்படுகிறேன். என் வார்த்தையை கேட்கக்கூடியவர்கள் என்று தோன்றுகிற உங்களிடம் என்னால் முடிந்த மட்டும் சொல்லுகிறேன். நீங்கள் பாபம் பண்ணினால் அது உங்களை திருத்தாமலே குரு என்ற பெயர் மட்டும் வைத்து கொண்டிருக்கிற என்னைத்தான் சேரும். எனக்கு நீங்கள் நமஸ்காரம் பண்ணுகிறீர்கள் அல்லவா? அதனால் உங்கள் பாபத்தை போக்குகிற பொறுப்பையும் என்னிடம்தான் ஒப்படைக்கிறீர்கள். அனாதை பிரேதம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஹிந்து சமூகமே அனாதையாக இருக்கிற இப்போது இந்த சமூகத்தை நாதன் உள்ளதாக்கி அது சாஸ்திரப்படி புனிதமாக விளங்கும்படி பண்ண வேண்டிய கடமையை நான் தான் கண்ணும் கருத்துமாக ஆற்றியாக வேண்டும். இந்த அனாதை பிரேத சம்ஸ்காரத்துக்காகத்தான் ஒவ்வொரு ஊரிலும் ஹிந்து மத ஜீவாத்ம கைங்கரிய சங்கம் என்று ஆரம்பிக்க சொல்லி வந்தேன். அநேக ஊர்களில் அப்படி ஏற்பாடு பண்ணி நன்றாக உருவாகியும் இருக்கிறது. முக்கியமாக கும்பகோணத்தில் இந்த சங்கம் ரொம்பவும் நன்றாக நடந்து வருகிறது. ஆஸ்பத்திரிக்காரர்களும் முனிசிபாலிட்டிக்காரர்களும் ஜெயில் அதிகாரிகளுமே இந்த சங்கத்துக்காரர்களை கூப்பிட்டு தங்களிடம் சேரும் அனாதை பிரேதத்தை ஒப்பிக்கிற அளவுக்கு அங்கே இந்த உத்தமமான தொண்டு வேர் பிடித்து விட்டது. இதற்காக தனி சங்கம் இல்லாவிட்டாலும் அந்தந்த ஊர் பஜனை கோஷ்டிகளே வார வழிபாடும் மற்ற பொதுநல பணிகளும் பண்ணுவதோடு அனாதை பிரேத சம்ஸ்காரத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். நூறோடு நூற்றி ஒன்று என்று இல்லாமல் தாங்கள் செய்கிற மற்ற எல்லா பணிகளையும் விட இதுவே உத்கிருஷ்டமானது என்ற உணர்வோடு செய்ய வேண்டும்.